அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். இதுல bjp ஒரு குழு வந்ததெல்லாம் இப்போ பெரிய விவாதம் ஆயிருக்கிறது. மணிப்பூருக்கு போனீங்களா அல்லது அத்ராசு, கும்பமேளா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் bjp குழு போட்டிருக்கா? ஏதோ தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்க மாதிரி இன்னைக்கு ஒரு குழு போட்டு இங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு சந்தேகத்தில் இருப்பாங்க.
மணிப்பூருக்கு போனீங்களா இங்க வந்தீங்களேன்னு கேட்டார் இல்லையா ஆமா இல்லையா?
சிஎம்?
அப்ப கள்ளக்குறிச்சிக்கு போனாரா சிஎம்? இங்க போனாரு.
மாட்டினாடா மானஸ்த.
கள்ளக்குறிச்சியில 66, இதோட கூட அதிகம். அது வந்து விஷச்சாராய கள்ளச்சாராய வழக்குல அரசின் பிழை. வேற யாராவது தப்பு சொல்ல முடியுமா?
மணிப்பூர் அதை விட மோசமானது.
நான் முதல்ல முடிச்சிடறேன்.
நிர்வாணப்படுத்தி ரோட்ல கத்திக்கிட்டு அமர்க்களம் பண்ணிக்கிட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது ஏன் பிரதமருக்கு அது வந்து உடனே அங்க போகணும்னு தெரியாதா என்ன?
ஏன் கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போல இங்க ராத்திரி 1 மணிக்கு வந்தாரு? அதே மாதிரி தான் இது. சரிங்களா?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அதான் சார், மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
உங்கள் சௌரியத்தை நான் பேச முடியாதுங்க. ஏன் பதில நீங்க தீர்மானிப்பீங்களா? பாண்டே பெட்டின் பொருள மாதேஷ் வந்து தனியா பேசிக்கிட்டு
இல்ல, சிஎம் என்ன கேக்குறாரு?
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க?
யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி அரசியல் பண்ணலாம்
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க? என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
இல்ல, நான்
நீங்க வச்சாலா உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன்.
அங்க என்னவோ அது
ஏன் சௌரியங்க? நான் பதில் கேள்வி எழுப்பேன், பதிலுக்கு பதில் சொல்லுவேன், பதில் சொல்லாம இருப்பேன்.
உனக்கு கபடிக்காரனுக்கு என்னடா லிங்க்?
பதிலடி கொடுப்பேன்.
இல்ல பாண்டே சார், உங்க கருத்தை தான் நான் பதிவு, உங்க கருத்தை தான் நான் பதிவு
பதில கடந்து போவேன். நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? நீங்க எல்லாம் மைக்கு நிட்டும் போது பேசணுமா?
நம்ம
உங்களுக்கு ஏன் திமுகவுடைய உதாரணமோ திருமாவளவனோட உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது?
எனக்கு பயம் இல்ல சார்.
அப்புறம் ஏன் பதறீங்க?
சூனாப்பானா அவசரப்பட்டேடா, அசிங்கப்பட்டேடா. உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனாப்பானா. விட்றா.
அப்படிப்பட்ட கொள்கை எதிரிக்கு இவ்வளவு வேகமா குழு வேக வேகமா வருது. ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசுக்கு எதிராக இந்த ரிப்போர்ட்டை சிஎம்கே அனுப்புறாங்க.
அதை அனுப்பிட்டு
சார், உங்க குறைகள் எல்லாம் இதெல்லாம் இருக்கு, சரிப்படுத்திக்கோங்கன்னு கொடுத்திருக்காங்க.
அது பதில் பொலிட்டிக்கலா செய்யறாங்க. ஆமான்ற அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நான் முதல்வர் சொல்றதா மத்தவர் பேசுறேன். உங்களுக்கு புரியுங்களா? நான் கேக்குறேன், ஒரு விசாரணை ஆணையம் தமிழக அரசு அறிவிச்சதுல நீங்க காட்டுங்க அவங்களுடைய வரையறை என்னன்னு. நீங்க எனக்கு இப்ப சொல்லணும்.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா. வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
அவங்க இப்பதான் சார் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி சார் போயிட்டு வந்தீங்க? உங்க வரையறை என்னன்னு தெரியாது. உங்களுக்கு என்ன வேலைன்னே சொல்லல, நீங்க வேலையை முடிச்சு வந்துருவீங்களா?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
நீங்க சப் எடிட்டரா, ரிப்போர்ட்டரா, கேமராமேனா, எடிட்டரா சொல்லவே இல்ல. நீங்க போய் வேலையை முடிச்சு வந்துட்டேன்றீங்க, போய் பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. என்ன பண்ணீங்க நீங்க? உங்க வரையறை என்ன? முதலமைச்சர் கருத்து சொல்லிட்டாரு, அமுதா ஐஏஎஸ் உட்பட மொத்தம் டிஜிபி அத்தனை கருத்து சொல்லிட்டாங்க. விசாரணை ஆணையர் இப்ப நாங்க என்னங்க விசாரணை பண்ணோம்? நாங்க நம்பணுமா? எல்லாரும் கருத்து சொல்லிட்டீங்க. முதலமைச்சருக்கு மீறி ஒரு கருத்து வந்துருமா? விசாரணை ஆணைய தலைவரோட கருத்தை மீறி ஒண்ணு வந்துருமா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இதுதான் முடிவு, இறுதி முடிவு கிடையாது.
ஏங்க நீங்க உங்க சைட் கவர்மெண்ட் வந்து அமைச்ச ஆணையம், குவாசி ஜுடிஷியரி
ஆமா, இன்னும் வரல, இன்னும் வரல, ரெடி ஆயிட்டு இருக்கு.
என்ன வரல?
மொத்தம் ஒட்டுமொத்த ரிப்போர்ட்
என்ன போய் பார்த்து வந்தீங்க? யார் கூட வந்தா? உங்களுக்கு செயலர் யாரு? உங்களுக்கு டைபிஸ்ட் யாரு?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
வரையறைய தீர்மானிக்காம நீங்க எப்படி போனீங்க? அதுக்குள்ள போய் என்ன பாத்தீங்க? யார் சரி கேட்டீங்களே, யார் நோட்டிஃபை பண்ணா? யார் எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டா? உங்களுக்கு கிளர்க் கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு டைபிஸ்ட் கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு பிஏ கொடுத்துருக்காங்களா? அது செக்ரட்டரி கொடுத்துருக்காங்களா? விசாரணை ஆணையத்துக்கு செக்ரட்டரி கொடுத்துருக்காங்களா? விசாரணை டீம் கொடுத்தாங்களா? விசாரணை ஆணையத்துக்கு எங்க உட்கார்ந்து விசாரிக்கணும்னு சொல்லிருக்காங்களா? நாங்க அங்க வரணுமா, நீங்க எங்க வரணுமா?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே
சார். அங்க அத்தனை அதிகாரிகள் புடைசூழ தானே அம்மா அருணா ஜெகதீசன் அவர்கள் போனாங்க.
அவங்க எல்லாம் government officer sir. Government is a party here. Government is not judgment. அவங்க ஜட்ஜ் கிடையாது.
பியூரோகிரசி சார், அவங்க எல்லாம்
நோ, அவங்க தான் பார்ட்டியே. இந்த ஊர்ல தான் எஃப்ஐஆர் யார் கம்ப்ளைண்ட் யார் கொடுத்திருக்கா தெரியுமா உங்களுக்கு? இந்த கேஸ் 41 இறந்த கம்ப்ளைண்ட் யார் தெரியுமா? Police inspector. நான் கேட்கிறேன், போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவர் எப்படி ஐஓவா மாறுவார்?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
சார், நான் ஏற்கனவே சொன்ன அவருடைய
கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு என்ன நடந்துச்சு அது பேச முடியுதா?
கண்டிப்பா பேசுவோம்.
திரும்ப என்னைக்கு பேசிருக்கீங்க?
சென்னையில இருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு. ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல?
என்னைக்கு பேசுறீங்க? திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு என்ன பண்ணாரு, என்ன ஆரம்பிச்சாரு, என்ன பண்ணாரு?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்கு.
அதை பேசுறீங்களா நீங்க? ஒன்றிய அரசு முடிவெடுக்கணும். ஏங்க பீகார்ல வந்து மது ஒழிப்பு இருக்கு, குஜராத்ல மொழி ஒழிப்பு இருக்கு, நீங்க ஏங்க பண்ண மாட்டீங்க? ஒன்றிய அரசு பண்ணணும். பீகார்ல ஜாதி கணக்கெடுப்பு பண்ணிட்டாங்க, கர்நாடகால ஜாதி கணக்கு பண்ணிட்டாங்க, தெலுங்கானா நீங்க ஏங்க பண்ணல? ஒன்றிய அரசு பண்ணணும். பாக்குறவங்க ஏதாவது என்னங்க நினைப்பாங்க உங்களை?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
இவ்வளவு வாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி தவிச்சு போவீங்க.
இல்ல சார், திருமாவளவனுக்கும் திமுகவுக்கும் ஸ்மெல் பண்ணாம இந்த விஷயத்தை bjp இதை வந்து டேக் ஓவர் பண்றாங்க.
திருமாவளவன் தன்னுடைய விசுவாசத்தை காட்டுகிறார்.
விசுவாசம் இதுல
காங்கிரஸ் கட்சி போனாலும் போயிரும், மதிமுக போனாலும் போயிரும், நான் உங்க கூட இருப்பேனே, கூட சீட்டு கொடுங்க. நான் உங்க கூட இருப்பேனே, கூட சீட்டு கொடுங்க.
அப்போ மீதியை வந்து சொல்றியா?
நான் உங்க கூட இருப்பேனே, கூட சீட்டு கொடுங்க. நான் உங்க கூட இருப்பேனே, கூட சீட்டு கொடுங்க. நான் உங்க கூட இருப்பேனே, கூட சீட்டு கொடுங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
திருமாவளவன் இன்னொரு சந்தேகத்தையும் சொல்றாரு, விஜயை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே எல்லாம் bjp.
திருமாவளவன் கேட்கிறாரு, டிவிகே கூட dmk அண்டர்லைன் போட்டிருக்கான்னு, அதை ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
அண்டர் கிரவுண்ட் டீலிங்னு கேட்கறாரு.
அதை ஏன் கேட்க மாட்டீங்க?
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
நீங்க என்ன சொல்லணும் உங்களை மாதிரி நான் தீர்மானிக்கிறேன் இல்ல, என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். டே ஒன்ல நீங்க பாருங்க, கண்ணு இருக்கிற அத்தனை வரைக்கும் தெரியும்.
இல்ல, நீங்களும் இருக்கிறது தான் பேசுவீங்க, நானுமே இருக்கிறது தான் சொல்லிட்டு.
நீங்க நல்ல உண்மையை மட்டும் தான் பேசுவீங்க, நீங்க மட்டும் தான் உண்மையை பேசுவீங்க. அதான் பயங்கரமான ஆச்சரியம். நீங்க மட்டும் தான் உண்மையை பேசுவீங்க, வேற யாரும் பேச மாட்டாங்க.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது.
ஐயா, நான் ஒரு 60 ஆடு வளர்க்குறேங்கய்யா. நேத்து ராத்திரி இவன் கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டு இவனோட கெடா ஆட்டெல்லாம் என் மந்தையில பத்தி விட்டாங்கய்யா. கூட்ட நெரிசல்ல எல்லா ஆடும் செத்து போச்சுங்கய்யா. என்னன்னு கேளுங்க அவன.
என்றாது நியாயம்? உன் ஆட்டம் அவன் ஆட்டம் மந்தையில ஏன்டா பத்தி விட்ட?
என்கிட்ட ஆடே இல்ல, அப்புறம் எப்படி ஆடுவேன்?
என்றா இங்க நடக்குது? ஐயா, நான் உறுதியா சொல்றேங்க, என் பட்டிக்குள்ள ஆட்டை விட்டது இவன் தான்.
அதே அப்புறம் நீ சொல்ற?
ஐயா, எனக்கு நல்லா தெரியும். நான் வச்சிருந்த 60 ஆடுமே நானா வளர்த்தது. ஆனா எக்ஸ்ட்ரா வந்த ஆடுல எல்லாமே காதுல டேக் இருந்துச்சு. அதெல்லாம் லோன்ல எடுத்த ஆடு இவனோடதுதான். கேளுங்க.
ஆமாங்கய்யா, நேற்று நைட்டு ஆடுலாம் செத்து போச்சு. 5 நிமிஷத்துல நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன்.
அட முட்டா பயலே, டேகு போட்ட ஆடு அந்த ஆளுதுடா.
ஏன்டா பஞ்சாயத்து ஏமாக்க திருப்புறீங்க? இது என் ஆட்டோல நீ தான் கொண்டியா?
என்னடா தம்பி, என்ன பிரச்சனை இங்க?
அண்ணே, இந்த நியாயத்தை நீயே கேளு.
என்னாச்சு?
நைட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு ஆட்டோ பூரா கொண்டாரு மத்த ஆட்டோ விட்டு.
ஓ, ஆடு வச்சிருக்கியா?
ஆமாண்ணே, 60 வச்சிருந்தேனே.
தொழிலுக்கு புதுசாடா தம்பி? அடடா, இங்க வர்றா. புதுசா ஒரு தொழில் தொடங்கல இந்த ஊர்ல இப்படித்தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆட்டுக்குள்ள ஆடை விடுவாங்க, நாளைக்கு கரடியை விடுவாங்க, நாளைக்கு சிங்கம் புலி சிறுத்தை எல்லாத்தையும் விடுவாங்க. கவனமாடா தம்பி.
ஏன்னா நீங்களும் ஆடு வளர்க்குறீங்களா?
நான் ஆடெல்லாம் வளர்க்கல, நான் மலை மாடு வச்சிருக்கேன். ஏன் மாட்டு மந்தைக்குள்ள இவங்களால ஒன்னத்தையும் நுழைக்க முடியாது. ஆமா, நீ எப்படி கரெக்டா இவனுக்கு சம்பவம் நடக்கிற 5 நிமிஷத்துல அங்க போய் நின்ற?
மக்களே, பஞ்சாயத்துல முடிஞ்சு போச்சு, அவங்க வீட்டுக்கு போங்க.
ஆஹா, நம்மள கண்டுபிடிச்சிட்டாங்களே.
எல்லாருமே திருடங்கதா, சொல்ல போனா குருடங்கதா.